பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம். அல்ஹம்துலில்லா வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா வ அலா அலிஹி வஸஹ்பிஹி வமன் வாலா, அம்மா பாத். தொடர்ந்தர்ச்சியாக நாங்கள் பார்த்து வரக்கூடிய அரபு மொழி ஆசிரியர் வழிகாட்டி தரம் 13 தொடர் பாட வகுப்புகளிலே இன்றைய தினம் நாங்கள் 55வது பக்கத்தில் வரக்கூடிய வினாவிடை தொகுப்பு என்கிற அந்த பகுதியை நாங்கள் இன்ஷா அல்லாஹ் பார்க்க இருக்கிறோம். அஸ்இலத்துன் வ அஜ்விபத்துன் ஃபி ஜம்இல் குர்ஆன், குர்ஆன் தொகுப்பு சம்பந்தமான வினாவிடை பகுதி. அஸ்இலானால் வினாக்கள், சுஆருஞ்சம் அஸ்இலா, வ அஜ்விபா ஜவாபுஞ்சம் அஜ்விபா விடைகள், ஃபி ஜம்இல் குர்ஆன், குர்ஆன் ஒன்று திரட்டப்பட்ட விடயத்தில் உள்ள கேள்விகளும் பதில்களும். சுஆல் முதலாவது கேள்வி, வமா மஃஹூமு கௌலிஹி தஆலா, மா மஃஹூமு கௌலிஹி தஆலா, அல்லாஹு தாலாவினுடைய வார்த்தையினுடைய அர்த்தம் என்ன? மஃஹூம் தான் அர்த்தம், மைனா. அல்லாஹு தாலாவினுடைய வசனத்தினுடைய அர்த்தம் என்ன? இன்னா நஹு நஸ்ஸல்ன திக்ர வ இன்னா லஹு லஹாஃபிலூன், நிச்சயமாக நாங்கள் அல் குர்ஆனை இறக்கி வைத்தோம், அதை நாங்களே நிச்சயமாக பாதுகாப்போம். இன்னா நஹு நஸ்ஸல்ன திக்ர, திக்ர்னா குர்ஆன், குர்ஆன் நாங்கள் தான் நிச்சயமாக இறக்கி வைத்தோம். வ இன்னா லஹு நிச்சயமாக அதையே நாங்கள் பாதுகாப்போம். ஜவாப், தஅஹதல்லாஹு தஆலா பிஹிஃப்லி கிதாபிஹில் கரீம். தஅஹதல்லாஹு தஆலா, அல்லாஹு தஆலா பொறுப்பேற்றிருக்கிறான், பிஹிஃப்லி கிதாபிஹில் கரீம், அவனுடைய சங்கை மிகி வேதமாகிய அல் குர்ஆனை பாதுகாக்குகின்ற விடயத்தை அல்லாஹு தஆலா பொறுப்பேற்றிருக்கிறான். ஹத்தா லா யன்குஸ மின்ஹு ஹர்ஃபுன், அதிலிருந்து ஒரு ஹர்ஃப் கூட குறைந்து விடாது, வலா யஸீத், அதிகரித்து விடவும் முடியாது. சுஆல், கைஃப நஸரல் குர்ஆன் அலா ரசூலில்லா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது அல் குர்ஆன் எப்படி இறங்கியது? லிஃபத்ரத்தி மா, ஒரு கால வரையறைக்குள், யகுருபு மின் சலாசத்தின் வ இஷ்ரீன ஆமன், 23 ஆண்டுகளை அண்மித்த ஒரு காலக்கட்டுக்குள் அல்லாஹுடைய தூதர் மீது அல் குர்ஆன் எப்படி இறங்கியது? ஜவாப், நசர் அல் குர்ஆன், குர்ஆன் இறங்கியது முனஜ்ஜமன், பிரித்து பிரித்து, அதாவது கட்டம் கட்டமாக பிரித்து பிரித்து இறங்கப்பட்ட, ஐ முஃபர்ரகன், முத்தஃபர்ரிக்கன் இருக்குது, அப்படி அல்ல முஃபர்ரகன், பிரித்து பிரித்து இறக்கப்பட்டது. அலா ரசூல் இல்லா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறக்கப்பட்டது. லில் ஃபத்ரத்தில் அது கூறப்பட்ட கால வரையறைக்குள், ஃபத்ரான காலம். மாதா தஃஹமு மின் கௌலி ரசூல், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கூற்றிலிருந்து நீங்கள் எதனை புரிந்து கொள்கிறீர்கள்? லா தக்துபு அன்னி, என்னை தொட்டும்னால் என்னை பற்றி எதையும் நீங்கள் எழுதாதீர்கள். ஒமன் கத்தப கைரல் குர்ஆனி, குர்ஆன் அல்லாத வேறொன்றை, அதாவது ஹதீஸ்களை யாராவது எழுதியிருந்தால் ஃபல் யம்ஹுஹு, அதை அவர் அழித்து விடட்டும். ஜவாப், அஃஹமு, நான் புரிந்து கொள்கிறேன். என்ன தெரியுமா? அன்னர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பண்ணவங்க தலப அஸ்ஹாபஹு, அது தலப அஸ்ஹாபஹு வரக்கூடாது, தலப மின் அஸ்ஹாபிஹி, அவருடைய தோழர்களிடமிருந்து அவர் வேண்டிக் கொண்டார். கிதாபத்தை, அங்க பி கிதாபத்தின் இருக்குது, பா வரத்த வல்ல, தலப மின் அஸ்ஹாபிஹி கிதாபத்தை அப்படித்தான் வரணும், அதான் ஒழுக்கமான லோகத்.
தலப மின் அஸ்ஹாபிஹி கிதாபத்த ஆயாத்தில் குர்ஆன், குர்ஆனுடைய ஆயத்துகளை எழுதுமாறு அல்லாஹுடைய தூதர் அவருடைய தோழர்களிடம் கேட்டுக்கொண்டார். ஏதரிமா லிமசீதி மினல் ஹிமாயத்தி, மேலதிக பாதுகாப்பிற்காக. லிமசீதி மினல் ஹிமாயா, ஹிமாயன பாதுகாப்பு, மசீதின அதிகமான, அப்ப மேலதிக பாதுகாப்புக்காக. வனஹா, இன்னும் நபி அவர்கள் தடுத்தார்கள். அன் கிதாபத்தி ஐயிஷின் ஆகர், வேறு எதை பற்றி எழுதுவதையும் அல்லாஹுடைய தூதர் எழுத வேணாம்னு தடுத்தாங்க. வனஹா தடுத்தாங்க. அன் கிதாபத்தி ஐயிஷையின், எதையும் நீங்க எழுதக்கூடாதுன்னு தடுத்தாங்க. ஆகர்ன ஏனைய. ஹஷ்யத்த இல்திபாசிஹி மஅல் குர்ஆன், ஹஷ்யத்த இல்திபாசிஹி மஅல் குர்ஆன், குர்ஆனுடன் அது கலந்து விடுவதை அஞ்சியதற்காக. ஹஷ்யன் அஞ்சியதற்காக, இல்தபசனா கலந்து விடுறது, சிக்கலாகி விடுறது. மஅல் குர்ஆன், குர்ஆனோட அது லப்ஸ் ஆகிரும், இல்திபாஸ் ஆகிறேன்னா குழம்பிடுறது. சுஆல் வமாஹியல் அதவாத், என்னென்ன பொருட்கள், அல்லத்தி இஸ்தமலஹா அஸ்ஸஹாபா, சஹாபாக்கள் பயன்படுத்திய பொருட்கள் என்ன, ஃபி கிதாபத்தி அல் குர்ஆன், குர்ஆனை எழுதுகிற விஷயத்துல சஹாபாக்கள் பயன்படுத்திய அந்த பொருட்கள்ல, அதாவது அவங்க என்னென்ன விஷயங்களை அவங்க யூஸ் பண்ணினாங்க. அதவாத்துங்கிறது டூல்ஸ், பொருட்கள். இஸ்தாமல சஹாபத்து ஃபி கிதாபத்தில் குர்ஆன், குர்ஆனை எழுதுகிற விஷயத்துல சஹாபாக்கள் வந்து பயன்படுத்தினாங்க. மா ஒன்றை, எத்தவஃபரு ஃபி பி அத்தீம், அவருடைய சூழலிலே காணப்பட்ட ஒன்றை பயன்படுத்தினார்கள். அவங்க சூழலிலே பெற்றுக்கொண்ட, தவஃபர்னா கிடைக்க பெற்ற, அப்ப அவங்களோட சூழல்ல கிடைக்க பெற்ற பொருள் என்னது? மின் அதவாத், அதவாத்துகள்னா அந்த பொருட்கள் அல்லது சாதனங்கள், அதுகளுக்கு சொல்றது. இப்ப நான் அந்த அதாத்துண்ட நம்ம கருவின்னு பாடமாக்கி வச்சிருப்போம். ஆனா இங்க கருவிகள்னு சொல்லாம பொருட்கள், அதாவது எழுதுறதுக்கு பயன்படுத்தக்கூடிய அனைத்து மெட்டீரியல்ஸும் அதவாத்தை குறிக்கும். ஃபகானு யக்துபூன், அவர்கள் எழுதுபவர்களாக இருந்தார்கள். அலல் ஜுரு, தோள்கள் மீது, மிருகங்களுடைய தோள்கள், ஜில்த். ஒத்தா, அதே மாதிரி வல் இலாம், இலாம்ங்கிற அது கொஞ்சம் இலாம் எண்புகள், வல் அல்வாஹ் பலகைகள், லவ் கொஞ்சம் அல்வாஹ், வல் ஹிஜார கற்கள், வனஹ்விஹா, இது மாதிரியான பொருட்கள் அவங்க அதை எழுதி பாதுகாத்திருக்காங்க. வமாஹிய அல் மஅரகா, என்ன யுத்தம், அல்லத்தி கானத், அந்த யுத்தம் இருந்ததே, சபப நிஜமில் குர்ஆன், குர்ஆன் ஒன்று திரட்டப்படுவதற்கு காரணமாக இருந்தது அத்தகைய யுத்தம் எது? ஃபி கிதாபின் வாஹிதின், ஒரே ஏட்டில், அலா எதி அபி பக்கர் அஸ்-சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு, அபூபக்கர் சித்திக்னுடைய கையால் அல் குர்ஆன் ஒரே ஏட்டில வந்து தொகுக்கப்படுவதற்கு காரணமாக இருந்த யுத்தம் எது? ஜவாப் மாரக்கத்துல் யமாமா, யமாமா யுத்தம். யமாமாங்கிற ஒரு இடத்துல பெயர், அந்த இடத்துல நடந்ததுனால அதுக்கு நம்ம மாரக்கத்துல் யமாமான்னு சொல்றோம். இப்ப இலங்கையில வந்து முள்ளிவாய்க்கால்ல ஒரு யுத்தம் நடந்தா முள்ளிவாய்க்கால் யுத்தம்னு சொல்லுவோம். அப்ப தொப்பிக்கலை என்ன அதுல வந்து யுத்தம் நடந்திருந்தா அப்ப தொப்பிக்கல் யுத்தம்னு சொல்லுவோம். மாரக்கத்துல் யமாமா அல்லத்தி, அந்த யுத்தம் எத்தகையது என்றால், ஹாலஹா அபூபக்கர் லித்த அல் முர்தத்தீன், மதம் மாறியவர்களுக்கு எதிராக அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மேற்கொண்ட அந்த யுத்தம். அசுல்ல ஹால யஹூது ஹவுனா மூழ்கிய யுத்தம், அபூபக்கர் மூழ்கிய யுத்தம். லித்த அல் முர்த்தத்தின மதம் மாறியவர்களுக்கு எதிராக, லித்தனா எதிராக, முர்த்தத்தீனுங்கிறது இருத்தத்த இருத்தத்து இருத்திதாதன் முர்த்தத்துன் முர்த்தத்துன் முர்த்தத்தானி முர்த்தத்தூன மதம் மாறியவர்கள், மதம் மாறியவர்களுக்கு எதிராக அபூபக்கர் எனது எடுத்த மேற்கொண்ட அந்த யமாமா யுத்தம். சுஆல் மிம்ம ஹாஃப உமர், உமர் எதை அஞ்சினார்? லம்மா ரஆ அவர் பார்த்தபோது, அததன் கபீரமில் குர்ஆ அதிகமான காரிமார்களை அவர் பார்த்தபோது, கது குத்திரு கொல்லப்பட்டவர்களாக, ஃபில் மஅரக அந்த யுத்தத்தில் அதிகமான காரிமார்கள் கொல்லப்பட்டதை பார்த்தபோது உமர் எதை பயந்தார்? மிம்ம ஹாஃப உமர், எதை உமர் பயந்தார்? லம்மா ரஆ அததன் கபீர மினல் குர்ரா காரி உஞ்சமு குர்ரா கது குத்திலு ஃபில் மஅரக. ஜவாப் ஹாஃப உமர், உமர் பயந்தார் ரலியல்லாஹு அன் மின் தஹாபில் குர்ஆன், குர்ஆன் அழிந்து போவதை, குர்ஆன் இல்லாது போவதை, இல்லாமல் போவதை அல்லது அழிந்து போவதை உமர் பயந்தார். பிதஹாபி ஹுஃபாதிஹி அதை மரணம் செய்தவர்கள் இறப்பதன் மூலம். முதலாவது தஹபைக்கு அழிகிறது, இரண்டாவது தஹபைக்கு மாத்து இறக்கிறது. அப்ப அதை மரணமாக்கியவர்கள் இல்லாது போவதுன்னா மரணித்து போவதன் மூலமாக குர்ஆன் இல்லாது போவதை உமர் பயந்தார் ரலியல்லாஹு அன். ஃபத்தலப மின் அபி பக்கர், அபூபக்கர் சித்திக் வந்து வேண்டிக் கொண்டார்கள், அல் இஸ்ரா ஃபி ஜம்இஹி அதை துரிதமாக திரட்டுமாறு, அந்த குர்ஆனை ஒன்று திரட்டுமாறும், வதத்வீனிஹி அதை தொகுக்குமாறும் கேட்டுக்கொண்டார். அப்ப அஸ்ர ஃபி ஜம்இஹினால் அவசரமாக தொகுக்கிறது, அஸ்ர ஃபி தத்வீனிஹினால் அவசரமாக தொகுத்து நூல் உருவாக்கம் செய்கிறது, தௌவன யுதவின் தத்வி நூல் உருவாக்கம் செய்கிறது. ஜம ஒன்று திரட்டுறது. மா முஅஹிலாத்து ஸைத் இப்னு சாபித், ஸைத் இப்னு சாபித்தினுடைய தகைமைகள் என்ன? லி தௌலியத்திஹி அல்லது லி தவல்லீஹி, லி தௌலியத்திஹின்னு அவரை நியமிக்கப்படுவதற்கு, அலா ஜம்இல் குர்ஆன், குர்ஆனை ஒன்று திரட்டுற விஷயத்துக்காக அவர் நியமிக்கப்படுவதற்கு ஸைத் இப்னு சாபித்திட்ட இருந்த குவாலிஃபிகேஷன்கள் என்ன, என்ன தகமைகள் இருந்துச்சு? ஜவாப் லி அன்ன ஸைத், ஸைத் ரலியல்லாஹு அவங்க இருந்தாங்க, கான மின் குத்தாபில் வஹி, வஹி எழுதக்கூடியவர்களில் ஒருவராக இருந்தார், எழுத்தறிவருக்கு இருந்திருக்குது. வகான ஹாஃபிலன் லில் குர்ஆன், குர்ஆனை மரணம் செஞ்சவங்களாக அவங்க இருந்தாங்க. அல்லாஹரி கல்புனால் உள்ளத்தார் அல் குர்ஆனை மரணம் செஞ்சவங்களாக இருந்தாங்க. அல்லாஹரி கல்புனா உள்ளத்தார் பைஹாட் பண்ணியிருந்தாங்க. வகான ஹிஃப்லுஹு அவருடைய மரணம் இருந்தது ஃபி ஜமனின் நபி, நபி அவங்களுடைய காலத்திலே குர்ஆனை மரணம் செஞ்சிருந்தாங்க. வஃப்க அல் அருளத்தில் அஹிரா கடைசியாக ரசூலுல்லாஹ்வுக்கு அல் குர்ஆன் ஒப்பிச்சு காட்டப்பட்டதற்கு அமைவாக, வஃப்கன அமைவாக, அல் அருளத்துல் அஹிரனா கடைசியாக அல் குர்ஆன் ரசூலுல்லாஹ்வுக்கு ஒப்புவிக்கப்பட்ட அந்த மெதட் படி அவர் பாடமாக்கி இருந்தார். சுஆல் மத்தா இன்ஷரஹ சதுருஹு அவருடைய உள்ளம் எப்போது விரிவடைந்தது? லி ஹம்லி சிகலி ஜம்இல் குர்ஆன், குர்ஆனை ஒன்று திரட்டுதல் என்கிற இந்த சுமையான காரியத்தை சுமப்பதற்கு அவருடைய உள்ளம் எப்போது விரிவடைந்தது? இப்போ ஹமரன சுமக்கிறது, சிக்கல் நல் சுமை, ஜம் உல் குர்ஆன் ஒன்று திரட்டுவது.
ஜவாப், வகான ஜெயித், ஜெயித் இருந்தார், கதிஸ்தஷ்அர சிகல, அதாவது சிரமத்தை நன்கு உணர்ந்தவராக இருந்தார். இஸ்தஷ் என உணர்றது, ஃபி அல் பிதாயா ஆரம்பத்தில், லிஅன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏன்னா நபி அவங்க லம் யகும் பிஹி அதை மேற்கொள்ளல, மின் கபல் முன்னர், லாக்கின்ன அபா பக்கர் என்றாலும் அபூபக்கர் வ உமர், உமர் ரெண்டு பேருமே லம்மா அக்ன ஆஹு அவரை திருப்திப்படுத்திய போது, பி அஹம்மியத்தி ஹாதிஹில் முஹிம்மா இந்த பணியினுடைய முக்கியத்துவத்தை அவர் உணர்த்திய போது, அப்ப அஹம்மி என்றால் முக்கியத்துவம், முஹிம்மானா பணி. அப்ப இந்த பணியினுடைய முக்கியத்துவத்தை அவர்கள் இருவரும் உணர்த்திய போது, இன் ஷரஹ சதுருஹு அதர் அவருடைய உள்ளம் விரிவடைந்தது, லி ஹம்லிஹா அந்த பணியை சுமப்பதற்கு அவருக்கு உள்ளம் விரிவடைந்தது. வமத்தவாஃபியு என்னென்ன காரணிகள் இருந்தன, லி ஐ யுவஃபிக்கிற லி யுஃபக் என்ன லி அன் யுஃபக்கிர அல் ஹலீஃபத்து சாலிஸ் மூன்றாவது ஹலீஃபா உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு சிந்திப்பதற்கு என்னென்ன காரணிகள் இருந்தன, ஃபி நஸ்ஹி அல் மசாஹிப் குர்ஆன்களை வந்து பிரதி செய்கிற விஷயத்திலையும், வ தௌஹீதிஹா அவற்றை ஒற்றுமைப்படுத்துகிற விஷயத்திலையும், ஃபி ஜமீ இல் அம்சானா ஃபி ஜமீ இல் பிலாத் எல்லா நாடுகளிலேயும் எல்லா பகுதிகளிலையும் பிரதேசங்கள்லையும் அல் குர்ஆனை பிரதியிட்டு வெளியிடுறதுக்கு அதை ஒற்றுமைப்படுத்துவதற்கு அந்த கிராத்தை ஓதலை ஒற்றுமைப்படுத்துவதற்கு அவருக்கு தூண்டிய காரணிகள் என்ன? அதாவது உஸ்மான் ரலியல்லாஹுடைய காலப்பகுதிகளில் ஆதர்பைஜான் யுத்தங்கள் நடக்கிற காலப்பகுதிகளில் அதாவது பலரும் பல விதங்களில் குர்ஆனை ஓத தொடங்கினாங்க. 7 விதங்கள்ல என்னது குர்ஆன் என்னது ஓதப்படக்கூடியதாக இருந்துச்சுண்டா. குர்ஆன் நபி அவங்களுக்கு சபஅத்து அஹ்ருஃப் படி வந்து என்னது கொடுக்கப்பட்டுச்சு தானே. அப்ப 7 மெத்தட்ல வந்து குர்ஆன் இருந்தால் அந்த ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மெத்தட்ல ஓதினாங்க. அப்ப குறைஷிகளினுடைய மெத்தட் படி அல் குர்ஆனை ஓதுறதுக்கு தான் இவர் வந்து கூடுதல் முக்கியத்துவம் செஞ்சு கொடுத்திருக்காரு. அதுக்கு பிறகு பாருங்க சொல்றாரு என்னென்றால், அதாவது அப்ப ஒமத் தவாஃபி என்னென்ன காரணிகள் இருந்தன, லிஅன் யுஃபக்கிர அல் ஹலீஃபத்து சாலிஸ் மூன்றாவது ஹலீஃபா சிந்திப்பதற்கு, இது சம்பந்தமா சிந்திக்கிறதுக்கு, ஃபி நஸ்ஹில் அல் மசாஹிஃப் இந்த குர்ஆனை வந்து பிரதி செய்கிற விஷயத்தை, பிரதினா காப்பி பண்ற விஷயம், தௌஹீதிஹா அவற்றை ஒருமுனைப்படுத்துவது, ஃபி ஜமீ இல் அம்சன எல்லா பகுதிகளிலையும். அப்ப அதுக்கு முதலாவது காரணி சொல்றாங்க தஅத்துதுல் கிராஅத் அல் குர்ஆன் பல விதங்கள்ல ஓதப்பட்டு வந்தமை, ஃபில் அம்சார்னா பல பகுதிகளில் பிரதேசங்கள்ல, லிதரஜத்தின் எந்த அளவுக்குன்னு சொன்னால் அசாரத் பாதல் ஃபிதனி அது வந்து சில ஃபித்னாக்களை குழப்பங்களை கிளறி விட்டு இருந்தது. அசார யுசிர் விசாரத்தன்னா கிளறது, வல் ஹௌஃபுடன் அது அச்சத்தையும் கிளறி இருந்தது, மின் இஹ்திலாஃபில் முஸ்லிமீன் முஸ்லீம்கள் முரண்பட்டதனால், ஃபி கிராஅத்தில் குர்ஆன் குர்ஆனை ஓதுற விஷயத்துல முஸ்லீம்கள் முரண்பட்டதனால அச்சத்தையும் பீதியையும் அது கிளறி விட்டுகிற அளவுக்கு மக்களினுடைய ஓதல்கள் பல்வேறு கிராமங்களை வித்தியாசமாக இருந்ததுதான் காரணம். அப்ப உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து ஹல்காம் உஸ்மான் பிஜம்இன் ஜதீதில் குர்ஆன் குர்ஆனை புதிதாக ஒன்று திரட்டினாரா? இல்ல.
என்னது சுவால் ஒன்று கேட்டிருக்காங்க. அப்படி ஹல் காம உஸ்மான், உஸ்மான் மேற்கொண்டாரா பிஜம்இன் ஜதீதின் குர்ஆன், குர்ஆனை புதுசாக ஒன்று திரட்டினாரா? இல்ல, அப்படி செய்யல. லம் யக்கும் உஸ்மான் பிஜம்இன் ஜதீதின், லம் யக்கும் உஸ்மான் பிஜம்இன் ஜதீத், புதிசாக அல் குர்ஆனை உஸ்மான் ரதி ஒன்று திரட்டல்ல. லாக்கின் அல் ஹுத்துவத்த அல் அஹம், அவர் மேற்கொண்ட மிக முக்கியமான பணி என்ன, முன்னட்டு என்னவென்றால், ஹுத்துவானா முன்னட்டு என்னவென்றால், ஃபீமா ஃபஅலஹு, அவர் செஞ்சதில், அவர் மேற்கொண்ட விஷயத்தில் முக்கியமான முன்னட்டு என்னவென்றால், ஹிய ஜம் உன்னாஸ், மக்களை ஒன்று திரட்டியமை தான், அலா கிராஅத்தின் வாஹிதா, ஒரே ஓதலுக்கு, ஒரே ஓதலுக்கு மக்களை எல்லாம் ஒன்று திரட்டியமை தான் அவர் செஞ்ச மிக முக்கியமான முன்னட்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அபுபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு இஜ்தமஅத் உஸ்ரத்து மஹ்மூத் ஃபி ஜல்சத்தின் ஆயிலியத்தின், மஹ்மூதுடைய குடும்பத்தினர் ஒன்று கூடினார்கள். ஃபி ஜல்சத்தின் ஆயிலியத்தின், ஒரு குடும்ப சந்திப்பிலே ஒன்று சேர்ந்தார்கள். வபத தனாவுலிஹிம் அல் அஷா, அவர்கள் இரவு சாப்பாட்டை உண்டதற்கு பிறகு பத அல் அபு யஹ்கி, தந்தை துவங்கினார், அதாவது தந்தை கதை கூற துவங்கினார். லி அபுனாய், அவருடைய குழந்தைகளுக்கு, அன் சஹாபத்தி ரசூலில்லாஹி ரசூலுல்லாஹி தோழர்களை பற்றி கதை கூறுவதற்கு தந்தை துவங்கினார். வத்தசாபக மஹ்மூத் வஷகீகுஹு வஷகீகத்துஹு அஸ்மா, அந்த நேரத்துல மஹ்மூத் என்கிறவர் வந்து முந்தி அடிக்கிறாரு. தசாபக்கனா அவசரப்படுறாரு, முந்தி அடிக்கிறாரு. வஷகீகத்துஹு அஸ்மா, அதே மாதிரி அவங்களோட சகோதரி, உடன்பிறந்த சகோதரி அஸ்மாவை முந்தி அடிக்கிறாங்க. ஃபி சர்திமா யஅலமுனஹு, அவங்களுக்கு தெரிஞ்ச சில விஷயங்களை கூறுகிற விடயத்தில், சர்துண்டா கூறுறது, மின் அஹ்பாரி ஹாஉலாஇ சஹாபத்தில் கிராம், இந்த சங்கைமிக்க சஹாபாக்கள், இந்த சங்கைமிக்க நபித்தோழர்களுடைய செய்திகள் இருந்து அவங்களுக்கு தெரிஞ்ச வைகளை சொல்றதுக்கு முந்தி அடிக்கிறாங்க, போட்டி போடுறாங்க. வ அவ்வலுஹும் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு, அதுல முதலாவது நபராக அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவங்க தான் பார்க்கப்படுறாங்க. அவர்களை முதலாவது ஆள் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு. யா பத மஹ்மூத், இப்ப மஹ்மூத் வந்து துவங்குறாரு அல் ஹதீஸ பேச்சு. பத மஹ்மூத் அல் ஹதீஸ ஃபகால், அவர் சொல்றாரு, கரஅத்து யா அபி, வாப்பா நான் வாசிச்சேன், அன்ன அபா பக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு, அபூபக்கர் சித்திக் அவங்க அவ்வல் குலஃபாஇ ராஷிதீன், அவரு குலஃபா ராஷிதீன்கள்ல முதலாவது நபர், முதலாவது ஆள். குலஃபா ராஷிதீன்கள் நேர்வழி பெற்ற ஹலீஃபாக்கள் முதலாவது ஆள். வசானி இஸ்னைன், இரண்டு பேரில் ஒருவர். இது ஹுமா ஃபில் கார், குகையிலே அவர்கள் இருக்குகிற நேரத்தில், வஹுவ ஃபி துஃபூலத்திஹி, அவருடைய சிறுபராயமாக அவர் இருக்கும் பொழுது, தஹப பிஹி வாலிதுஹு, அவங்களோட வாப்பா கூட்டிக்கிட்டு போனாங்க. ஃபி அஹதில் ஐயாம், ஒரு நாள், லி ஜியாரத்தில் அஸ்னாம், சிலைகளை தரிசிக்கிறதுக்குன்னு சொல்லி கூட்டிக்கிட்டு போனாங்க. அவருடைய வாப்பா யாரு? அபு குஹாஃபா. அல் அஸ்னாம் அல்லத்தி கானு யஅபுதுனா, அவங்க வணங்கி வந்து கொண்டிருந்த அந்த சிலைகளை ஒன்றை பார்க்கறதுக்காக, சிலைகளை பார்க்கறதுக்காக ஒரு நாள் அவங்களோட வாப்பா கூட்டிக்கிட்டு போறாங்க.
வத்தரக்கஹு, அவரை விட்டுக்கிட்டு ஒரு இடத்துல விட்டு விடுறாரு. வத்தரக்கஹு பத அன் அவுசாஹு, அவருக்கு வசியத்து பண்ணியதுக்கு பிறகு, நல்ல உபதேசம் செய்ததற்கு பிறகு, அன் யகும பிரியாயத்தியா, இந்த சிலைகளை எல்லாம் பராமரிக்கிற விஷயத்தை மேற்கொள்ளுமாறு நல்லா புத்திமதி சொன்னதுக்கு பிறகு அவர் அந்த இடத்துல விட்டுட்டு போய்த்துறாரு. வசலாத் இலஹ, அந்த சிலைகளுக்கு தொழுகைகளை வணக்கங்களை செலுத்துமாறு ஏவினத்துக்கு பிறகு போறாங்க. ஃபகால் அபூபக்கர் லிவாஹிதி மின் அஸ்னாம், அப்பொழுது அந்த சிலைகள் ஒன்றை பார்த்து அபூபக்கர் சொன்னாரு, கேட்டாரு, இன்னி ஜாயி உன், எனக்கு பசிக்குது, நான் பசியோடு இருக்கேன், ஃபஅத் இம்னி, எனக்கு நீ சாப்பாடு தான் அப்படின்னு கேட்டாரு. ஃபலம் யுஜிபுஹு அஸ்ஸனம் பித்தபை, உண்மையிலேயே அந்த சிலை அவருக்கு பதிலளிக்கவில்லை. ஃபகால சாஹிரன், அப்பொழுது அவர் ஏளனமாக கேட்டார். ஃபகால சாஹிரன் உரீதுக்க, அதை ஒன்று உரீதுக்கன்னு வாசிக்கலாம் அல்லது அர்ஜு மிங்க, ரெண்டு மாதிரி அதை வாசிக்க நல்ல பிள்ளை நடந்திருக்குது. உரீதுக்க அன் தக்சுவனி, நீ எனக்கு ஆடை சரி தர வேணும் என்று நான் உன்னை நாடுகிறேன் அப்படின்னு சொன்னார். வலம் யுஜிபுஹு, அதுக்கும் அந்த சிலை பதில் கொடுக்கல. ஃபஅஹத சஹரத்தன், ஒரு பெரிய பாறங்கல்லை எடுத்து வஅல்காஹ, அதை அவர் போட்டார், அலசனம், சிலையின் மீது போட்டார். ஃபவக அலா வஜிஹிஹி, அது முகம் குப்புற விழுந்தது. அஸ்மா சொல்றாங்க, வ அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, அபூபக்கர் ரலி அவங்க அவ்வலு மன் அஸ்லம மினர் ரிஜால், ஆண்கள்ல முதலாவதாக இஸ்லாத்தை தழுவியவர். வ அஸ்லம அலா யதிஹி, அவர் மூலமாக, அவருடைய கையால் என்றால் அவர் மூலமாக இஸ்லாத்தை தழுவினாங்க உஸ்மான் இப்னு அஃபான் ரலி, வ அப்துர் ரஹ்மான் இப்னு அவுஃப், வ சஅத் இப்னு அபி வக்காஸ், வ தல்ஹத் இப்னு உபைதில்லா போன்ற அல் அஷரத்துல் முபஷரு நபில் ஜன்னா, சொர்க்கத்தை குணமாறாய் கூறப்பட்ட பலரும் இஸ்லாத்துக்கு வந்திருக்காங்க. இப்ப மஹமூத் சொல்றாரு, குபைல ஹிஜ்ரத்திஹி, குபைலனா கபுல, குபைல ஹிஜ்ரத்தி, ரசூலுல்லாஹ் ஹிஜ்ரத் போறதுக்கு முன்னால ஆத்தக்க, சாரி குபைல் ஹிஜ்ரத்தினா கபுல ஹிஜ்ரத்தி அபிபக்கர், அபூபக்கர் சித்திக் ஹிஜ்ரத் போறதுக்கு முன்னால ஆத்தக சபஅத்தம் மினல் அபீத், 7 அடிமைகளை வந்து அவர் உரிமையிட்டார். கானு யுஅذபூன லி இஸ்லாமிஹிம், அவர்கள் முஸ்லிம்கள் என்பதற்காக வேதனை செய்யப்பட்டு கொண்டிருந்தார்களே, அத்தகைய 7 அடிமைகளை அவர் உரிமையிட்டார். வகான யம்தலிகு அர்பஈன அல்ஃப திர்ஹமின், 1000 திர்ஹம் காசுகளை அவர் சொந்தமாக்கி வைத்திருந்தார். அன்ஃபகஹ, அவற்றையெல்லாம் அல்லாஹுடைய பாதையில செலவழித்தார். வலம் யுபுகி மாஹு இல்லா ஹம்சத்த ஆலாஃபி ஃபகத், வெறும் 5000 திர்ஹங்களை தவிர வேற எதையும் அவரோடு அவர் நிலைப்படுத்தி வைக்கவில்லை. அபுக்கா மாஹுனேத்தம், அவரோட நிலைப்படுத்தி வைக்கிறது. அதுக்கு பிறகு அல் அப் தந்தை சொல்றாரு, ஹாஹு அபூபக்கர் சித்திக், இவர் தான் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவங்க. ஹாஹுண்டா இதோ இவர் தான் அபூபக்கர் சித்திக் அவங்க. யஹ்ருஜு மா ரசூலில்லா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட கிளம்புறாங்க, புறப்படுறாங்க. முஹாஜிரன் மாஹு, அவரோட ஹிஜ்ரத் செய்தவர்களாக, புலம்பெயர்ந்தவர்களாக கிளம்புறாங்க. வசாரா மஅன், ரெண்டு பேரும் ஒன்றாக சேர்ந்து நடக்கிறாங்க.
வலைக்கும் சலாம். ஹத்தா வசலா மஅன், ரெண்டு பேரும் ஒன்றாக வந்து அடையும் வரை, இலா ஜபலி சவுர், சவுர் குகையை வந்து அடையும் வரை. வதல்ல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு ஃபில் கார், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அவங்களும் அபூபக்கர் சித்திக் அவங்களும் அந்த குகையிலேயே இருந்தாங்க. லிமுத்ததி சலாசத்தி ஐயாம், 3 நாட்களாக. வகானத் அஸ்மா பின் அபீபக்கர், அஸ்மா பின் அபீபக்கர் இருந்தாங்க. தீஹிமா, அவங்க ரெண்டு பேரும் டைம் வருவாங்க. பித்தாம், சாப்பாடு எடுத்துக்கொண்டு வருவாங்க. அதுக்கு பிறகு அல் அப் தாத்த யௌமின், ஒரு நாள் வக்கஃப் அபூபக்கர் எது ஊலி தீனில்லா, அல்லாஹுடைய மார்க்கத்தின்பால் அழைப்பதற்காக எழுந்து நின்றார். வக்கஃப் அபூபக்கர் எது ஊலி தீனில்லா, அல்லாஹுடைய மார்க்கத்தை நோக்கி மக்கள் அழைக்கிறதுக்கு எழுந்து நின்றார். ஃபகாமல் குஃபாரு, காபிர்கள் எனது கிளந்தெழும்பினாங்க. இலா அபீபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு யதுரிபுனஹும், அவர் அடிக்கிறதுக்காக வேண்டி, அவர் தாக்குறதுக்காக வேண்டி காபிர்கள் கிளந்தெழும்பினார்கள். சும்மா சக்கத்த மகஷிய நிலை, அவருக்கு கடுமையாக அவங்க அடிச்சதுனால மயக்கமுற்று தரையில் விழுந்தார். சக்கத்தை என்றால் விழுந்தாங்க, மகிழ்ச்சி நிலைன்னா மயக்கமுற்று. ஃபலம் எஸ்தத்தி அஹதுன், யாருக்கும் முடியல. ஐ எஸ் தன்கிதஹு மின்ஹும், அவரை அவர்களிடமிருந்து அவரை பாதுகாப்பதற்கு மீட்டி கொடுப்பதற்கு யாருக்கும் முடியல. இல்லா பனு தமீமின் என்ன, லம் யஸ்தத்தி அஹதுன் ஐ எஸ் தன்கிதஹு மின்ஹும் இல்லா பனு தைமிபினு முர்ரா, பனு தைமிபினு முர்ராவை தவிர வேற யாருக்கும் முடியல. அவங்க யார் தெரியுமா? பனு தைமிபினு முர்ரா அஷீரத்து அபி பக்கர், அபுபக்கர் சித்திகளுடைய குடும்பத்தவர்கள். வஹமலூஹு இலத்தார், அவரை அவருடைய வீட்டை நோக்கி சுமந்து சென்றார்கள். ஃபலம்மா அஃபாக்க, அவர் கண் விழித்த பொழுது, மயக்கம் தெளிந்த பொழுது அவருக்கு ரஃபல அன் யத்தனாவல தாம், சாப்பிடுவது அவர் வந்து மறுத்தாரு. ஹத்தா எத்துமா இன்ன அலா ரசூலில்லா, ரசூ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அண்ணவங்களோட விஷயத்தில் அவர் அமைதி காணும் வரைன்னா அவரை பற்றி விசாரிக்குகிற வரைக்கும். இத்துமா அன் அலைஹினா நான் விசாரிக்கிறேன் இந்த இடத்துல அந்த சுகம் விசாரிக்கும் வரை. அல் அப் தந்தை சொல்றாரு, வஃபில் மதீனத்தி, மதீனா நகரிலே கானத்தில் கசவாத்து, பல யுத்தங்கள் நடந்தன. வகான் அபூபக்கர் லாயத்துருக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அபூபக்கர் சித்திக் அவங்க அல்லாஹுடைய தூதரை ஒரு பொழுதும் கைவிட மாட்டாங்க இந்த யுத்தங்கள்ல எல்லாம், முன்ஃபரிதன் தனியே விட மாட்டாங்க. வகாத்தலமாஹு, ரசூல்லாவோட சேர்ந்து யுத்தம் செஞ்சிருக்காரு. ஃபீ கஸ்வத்தி பத்ர், பத்ர் யுத்தத்துல. வசபத்தமாஹு யௌம உஹதின் வ யௌம ஹுனைன், உஹத் அதே மாதிரி ஹுனைன் போன்ற யுத்தங்கள்ல, யுத்த கால பகுதிகள் அந்த நாட்கள்ல எல்லாம் ரசூல்லாவோட நிலையாக போர்க்களத்துல தரித்து நின்றார். சபத்தமாகுண்டால் தரித்து நின்றார், நிலையாக உறுதியாக போர்க்களத்தில் நின்றாரு. ஹத்தா ஃபர்ரனஸ் ஹீன ஃபர்ரனஸ், மக்கள் விரண்டோடிய நேரத்திலும். அப்ப உஹது ஹுனைன் போன்ற யுத்தங்கள்ல ஆரம்ப கட்டங்கள்ல முஸ்லிம்களுக்கு என்னது கடுமையான தாக்குதல்கள் நடந்துச்சு. அந்த நேரத்துல மக்கள் எல்லாம் மதீனா வரைக்கும் ஓடி வந்துட்டாங்க. ஆனா சில சஹாபாக்கள் போர்க்களத்தில் அல்லாஹுடைய தூதரோட பக்கபலமாக நின்றாங்க. அப்படிப்பட்ட நின்ற சஹாபிகள் ஒருத்தர் தான் அபூபக்கர். வதல்ல அபூபக்கர், அபூபக்கர் இருந்தாரு. லல்லன கான கான் அபூபக்கர் தியலத்த ஹயாத்தி, அவருடைய வாழ்நாள் முழுவதும் இருந்தார். நிப்ராசன் லில் ஹக்கி, நிப்ராஸ் என்றால் ஒளி விளக்கு, சத்தியத்துக்கு ஒளி விளக்காக இருந்தார்.
அப் தலப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹ் கேட்டுக்கொண்டாங்க. ஹீன மரியில், அவருக்கு நோய் வந்த நேரத்தில், வஷ்டத்த அலைஹில் மரல், அதே மாதிரி நோய் அவருக்கு கடுமையாகிய பொழுது, ரசூலுல்லாஹ் கடுமையாகிய பொழுது அவர் கேட்டாரு. இல அபிபக்கர், அபுபக்கர் ரலி அவங்களுக்கு கேட்டுக்கொண்டாங்க. இலா அன் யஹுருஜ, இலா அபிபக்கர் அன் யஹுருஜ லி யுஸல்லிய பின்னஸ், மக்களுக்காக தொழுகை நடத்துவதற்காக வேண்டி புறப்பட்டு செல்லுமாறு வேண்டிக் கொண்டாங்க. வலம்மா அலிம அபூபக்கர் பி வஃபாத்தி ரசூலின் அல் ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், எங்களுடைய பாசமிக்க தூதர் ரசூலுல்லாஹ் அவங்களுடைய இறப்பு செய்தி அவர் கேள்விப்பட்ட பொழுது, வலஹிக பி ரஃபீக்கில் அலா, உயர்ந்த இரட்சகனாகி அல்லாஹோடு அவர் சங்கமமாகி கொண்ட, அதாவது அல்லாஹோடு அவர் இணைந்து கொண்டால் இறைப்பதம் அடைந்த அந்த நேரத்துல தஹல அலைஹி, அபூபக்கர் ரசூலுல்லாஹ் கிட்ட, ரசூலுல்லாஹுடைய ஜனாசா இருந்த இடத்துக்கிட்ட வாரா நுழைகிறாரு. வகஷஃப வஜிஹு, அவருடைய முகத்தை மூடப்பட்டிருந்த துணியை நீக்கிறாரு. கஷஃப வஜிஹுண்டா அந்த முகம் மூடப்பட்டிருக்கு, அந்த முகத்தருடைய துணியை நீக்கி விட்டு வபக்கா, கொஞ்ச நேரம் அழுதாரு, மனசால் அழுதாரு. சும்மா காம இலன்னாஸ், பிறகு மக்களை நோக்கி எழுந்து சென்று வக்கால் அவர்களை பார்த்து சொன்னார், ஐயுஹன்னாஸ், மனிதர்களே, மன்கான இன்ன மன்கான யஅபுது முஹம்மதன், யாரெல்லாம் இதுவரை முஹம்மதை வணங்கி கொண்டிருந்தீர்களோ, ஃபஇன்ன முஹம்மதன் கது மாத்த, முஹம்மது மரணித்து விட்டார். ஒமன் கான யஅபுதுல்லாஹ, அல்லாஹுவை யார் வணங்கி கொண்டிருந்தார்களோ, ஃபல்லாஹு ஹய்யுன், அல்லாஹ் உயிரோடு தான் இருக்கிறான், லா யமுத், அவன் மரணிக்க மாட்டான். அதாவது இது முனாஃபிக்குங்களுக்கு அவர் சொன்ன வார்த்தை பிரயோகம். அதாவது முனாஃபிக்குங்களே, முகமதுக்கு பயந்து நீங்க பள்ளிவாசலுக்கு வந்து கொண்டு யுத்தத்துக்கு வந்து கொண்டு இருந்தீங்கன்னா இதோட அந்த கோர்ஸை விடுங்க, முகமது மௌத்தா போயிட்டாரு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஆனா அல்லாஹுக்காக வேண்டி நீங்க செஞ்சிருந்தீங்கன்னா நீங்க கடைசி வரைக்கும் பள்ளிக்கு வருவீங்க, கடைசி வரைக்கும் யுத்தங்களுக்கும் கலந்து கொள்வீங்க. மஹமூத் சொல்றாரு, லம்மா தவல்லா அபூபக்கர் அல் அம்ர, ஹிலாஃபத் விஷயத்தை அபூபக்கர் பொறுப்பேற்ற போது, தவல்லனா பொறுப்பேற்கிறது, அல் அம்ருனால் அம்ரல் ஹிலாஃபா, ஹிலாஃபத்துடைய விஷயத்தை பொறுப்பேற்ற பொழுது அரசர அல் ஜெய்ஷ படையை அவர் அனுப்பி வச்சாரு. இல ரூம், ரோம் பிரதேசத்துக்கு அனுப்பி வச்சாரு. பி கியாதத்தி உசாமத்து பின் ஜைத், உசாமத்து பின் ஜைத் என்பவருடைய தலைமையின் கீழால். வக்கால அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு, அபூபக்கர் சித்திக் அவங்க சொன்னாங்க, கவுலத்தஹு ஷஹீர், அவருடைய பிரபலமான கூற்றை சொன்னாங்க, அல்லத்தி ஹிய துஸ்தூரு முஸ்லிமீன ஃபில் ஹுரூப், அது யுத்தங்களிலே முஸ்லிம்களுக்கு யாப்பாக இருக்கிறது எத்தகைய அவருடைய பிரசித்தி பெற்ற அந்த உரையை அவர் நிகழ்த்தினார். சொல்ல சொன்னாங்க, யுத்தங்கள்ல முஸ்லிம்களுக்கு யாப்பாக இருக்கக்கூடிய அந்த வார்த்தைகள் என்ன தெரியும்? அபூபக்கர் சொன்ன வார்த்தைகள் இதுதான். லா தஹூனு, நீங்க துரோகம் செய்யாதீர்கள். வலா தகுதிரு, யாரையும் நீங்கள் ஏமாற்றாதீர்கள். வலா துமசிரு பில் கத்லா, கொல்லப்பட்டவர்களை நீங்கள் அவருடைய உடம்புகளை சிதைக்காதீர்கள். வலா தக்குத்துலு திஃப்லன், சின்ன குழந்தைகளை கொல்லாதீங்க. வலா ஷேகன் கபீரன், வயது முதிர்ந்தவர்களை கொல்லாதீர்கள். வலம்ரஅத்தன், பொம்பளைகளை கொல்லாதீங்க என்ன அவங்க சொன்னாங்க. அதுக்கு பின்ன அபூபக்கர் சொன்னாங்க என்னன்னு கேட்டால், வலா தஅக்கிரு நஹ்லன், பேரிச்ச மரங்களை வீணாக நீங்க அறுக்காதீங்க. வலா துஹரிகு, அந்த பேரிச்ச மரத்தை நீங்க வீணாக பத்த வைக்காதீங்க. வலா தக்குத்த ஷஜரத்தன் மூசிமிரா, கனிதரும் மரங்களை வெட்டாதீர்கள். வலா ததுபஹு ஷாத்தன் வலா பக்கரத்தன், ஆட்டையோ மாட்டையோ நீங்க வந்து அறுக்காதீங்க. இல்லா லில் அக்ல், உண்ணுவதற்காகவே அன்றி.
வைதா மரர்த்தும், நீங்கள் தாண்டி சென்றால், பில்லதீன யத்தஅப்பதூன ஃபீ சவாமிஇஹிம், தங்களுடைய ஆலயங்களிலே வணங்கி கொண்டிருக்கக்கூடிய முனிவர்களை நீங்கள் தாண்டி சென்றால், ஃபத்ருகூஹும் லிஷஅனிஹிம், அவர்களை அவர்களுடைய பாட்டில் விட்டுவிடுங்கள். வ அலா ஹாதா, எனவே இதன்படிக்கு ஃபசீரு அலா பரக்கத்தில், அல்லாஹினுடைய அருள் பெற்று நீங்கள் அல்லாஹினுடைய பாதையிலே கிளம்பி செல்லுங்கள், போர் புரிய செல்லுங்கள் என்று அபூபக்கர் என ஒரு பிரபலமான ஒரு வார்த்தை பிரயோகங்களை உரையை ஒன்றை நிகழ்த்தி சொன்னார். அது ஒரு உபதேசம். அல் அப் வாப்பா சொல்றாரு, ஹாரப அபூபக்கர் அஸ்ஸித்திக் ரலியல்லாஹு அன்ஹு முசைலமத்தல் கத்தா ஃபில் யமாமா, யமாமா யுத்தத்துல வச்சு பொய்யன் முசைலமாவுக்கு எதிராக அபூபக்கர் சித்திக் அவங்க போர் தொடுத்தார்கள். ஹாரப் என்றால் போர் தொடுக்கிற, ஹர்பு மேற்கொள்றது, யுத்தம் மேற்கொள்றது. வபஅசல் ஜுயூஷ இல ஷாம், அவர் படைகள் அனுப்பினாரு, இல ஷாம் ஷாமுக்கும், வல் ஈராக் ஈராக் பகுதிக்கும் அனுப்பினாங்க. மஹமூத் சொல்றாரு, அலைச முசல்லமத்துல் கதாப் முசைலமத்துல் கதாப் இல்லையா, ஹுவல்லதி இத்த அன் நுபுவத்தையா அபி, வாப்பாவே நபித்துவத்தை வாதிட்ட பொய் என்களில் ஒருவராக முசைலமத்துல் கதாப் இல்லையாண்டு மஹமூத் கேட்கிறாரு. அதுக்கு வாப்பா சொல்றாரு, பலா, ஆமா. கடைசியாக அஸ்மா சொல்றா, தூஃபி அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு யோமல் இஸ்னைன், அபூபக்கர் சித்திக் அவங்க மரணித்தாங்க, ஃபி ஜுமாதல் ஊலா, ஒரு ஜுமாதல் ஊலா மாசம், சனத்த சலாச அஷரத்தலில் ஹிஜ்ரா, ஹிஜ்ரி 13ஆம் ஆண்டு மரணிச்சாங்க. வஹு அபுனு சலாசத்தின் சாரி வஹு அபுனு சலாசின் வசித்தீன சனா, அவருக்கு வயசு அப்பொழுது 63 வயதாக இருந்தது. அதுக்கு பிறகு லாஸ்டா தந்தை சொல்றாரு, வபிமாதா தஹ்ருஜூன யா அப்னாஇ மின் ஹயாத்தி அபி பக்கர் சித்திக். வபிமாதா தஹ்ருஜூன என்றால் நீ என்னென்ன பாடங்களை படிப்பினைகளை பெறுறீங்க பிள்ளைகளே அபூபக்கர் சித்திகளுடைய வாழ்க்கையிலிருந்து, அபூபக்கர் சித்திகளுடைய வாழ்க்கையிலிருந்து நீங்க என்னென்ன வேறு படிப்பினைகளை பெறுகிறீர்கள் என்று சொல்லி வாப்பாக்காரர் கேட்கிறாரு. அப்ப இந்த பகுதிகளோட நம்ம இன்றைய பாடத்தை நம்ம முடிச்சுக்கொள்வோம். பாரக் அல்லாஹ் ஃபீக்கும். ஷுக்ரான்.